மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர், மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதீர்.
பாடுறது.
என்னுடைய பாடல்கள்லாம் முடிஞ்ச வரைக்கும் ஆங்கில சொற்களை வந்து நான் கலந்து எழுத மாட்டேன். அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். ஆனால் மற்ற இந்த வட சொற்கள்னுவாங்கள்ல, அதெல்லாம் கொஞ்சம் இருக்கலாம், அதை நான் வந்து தவிர்க்க முடியாது. அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இஸ்ஸு அந்த ஷா அந்த மாதிரி எழுத்துக்களை வந்து பயன்படுத்துகிற மாதிரி பாடல் வந்துன்னா அதை நான் பயன்படுத்த மாட்டேன். அதாவது இந்த எதுகை மோனையோட எழுதுறது, அதே மாதிரி அந்த சந்தத்தோட எழுதுறது வந்து ரொம்ப தேவை. தேவைனாக்கா அதுதான் வந்து நமக்கு நினைவாற்றலை வந்து ஒரு பாடலை பார்க்காம பாடுறதுக்கு இந்த சந்தம் வந்து ரொம்ப முக்கியமாக நமக்கு வந்து கை கொடுக்குது. நல்ல tamizh பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள்.
Minnambalam Thamizh நேயர்களுக்கு வணக்கம். tamizh களம் இது தனித்தளம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய களத்துல nathansattai பதிப்பகத்தினுடைய ஆசிரியர் பதிப்பகத்தார் நந்தனையா இணைஞ்சிருக்காங்க. ஐயாவை வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கங்க ஐயா, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நலமா இருக்கு.
ரொம்ப மகிழ்ச்சிங்க ஐயா. பொதுவாகவே நிறைய இசை பாடல்கள், திரை இசை பாடல்களை இன்னைக்கு நம்ம கேட்டுட்டு வரோம். ஒரு சில பாடல்கள் நல்லா தூய tamizh சொற்களோட இருக்கு அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. ஆனா ஒரு சில பாடல்கள் நிறைய மாற்றங்களை கண்டிருக்கு அப்படின்னு சொல்ல முடியுது. ஆனா இந்த தனி tamizh பாடல்கள் அப்படின்னே நிறைய பேர் எழுதக்கூடிய பாடல், அதாவது அவங்களுடைய கவிதையை வந்து பாடல்களா நீங்க எல்லாம் மாற்றி பாடிட்டு இருக்கீங்க. நீங்களும் வந்துட்டு நிறைய பாடல்களை ஏற்றி பாடிட்டு இருக்கீங்க. தொடக்கத்துல tamizh சார்ந்த பாடல்கள் பத்தி பேச போறதுனால உங்களுடைய நல்ல tamizh பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள் அந்த பாடல்ல இருந்து தொடங்கலாம் அப்படின்னு விருப்பப்படுறோங்க ஐயா.
சரி.
எங்களுக்காக அந்த பாடலை முதல்ல பாடிடுறீங்களா?
நல்ல tamizh பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள், நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல tamizh பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். பிறமொழி கலப்பட பேச்சை கைவிடுங்கள், பிழையின்றி தமிழையே பேசி பழகிடுங்கள். பிறமொழி கலப்பட பேச்சை கைவிடுங்கள், பிழையின்றி தமிழையே பேசி பழகிடுங்கள். அறநூல் thirukural ஐ தரநன அறநூல் thirukural ஐ படித்திடச் செய்யுங்கள். அறநூல் thirukural ஐ படித்திடச் செய்யுங்கள். அறிவுள்ள பிள்ளைகளை அவையினில் நிறுத்துங்கள். நல்ல tamil பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள்.
ஐயா, அந்த மம்மி டாடி என்று அந்த
மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர். மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதீர். மம்மி டாடி என்று சொல்லிக் கொடுக்காதீர். மழலை மொழி அமுதில் நஞ்சை கலக்காதீர். அம்மா எனும் உயர்ந்த அம்மா அம்மா எனும் உயர்ந்த சொல்லை மறைக்காதீர். அம்மா எனும் உயர்ந்த சொல்லை மறைக்காதீர். அன்னை tamil மொழிக்கு கேடு நினைக்காதீர். அன்னை tamil மொழிக்கு கேடு நினைக்காதீர். நல்ல tamil பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள். நான் ஒரு தமிழன் என்று அடையாளம் காட்டுங்கள். நல்ல tamil பெயரை பிள்ளைக்கு சூட்டுங்கள்.
அருமைங்க ஐயா, ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப தனித்துவமான, ரொம்ப தத்துவார்த்தமான ஒரு பாடல் அப்படின்ட்டு இந்த பாடல்களை பார்க்கலாம். ஐயா, நீங்க தொடக்கத்துல வந்துட்டு ஒரு இதழினுடைய ஆசிரியரா இருந்திருக்கீங்க, பதிப்பகத்தாரா இருந்திருக்கீங்க. பாடல் மீது எப்படிங்க ஐயா ஒரு ஆர்வம் வந்துச்சு?
அதாவது சின்ன வயசுல வந்து எனக்கு அந்த பாடல் பாடுற, அதாவது இந்த உரிமை மேளம்னு சொல்லுவாங்க ஊர்லெல்லாம், ஏதாவது வாழ் சாவுக்கு அடிக்கிற அந்த மாதிரி ஒரு இது இருந்துச்சு. அப்போவே எனக்கு அந்த ஒரு ஈடுபாடு இருந்து அந்த அதிலிருந்து தொடங்கப்பட்டது தான் அது. அப்போ வந்து இந்த நையாண்டி மேளம் அடிச்சுக்கின்னு பாடுற அந்த பாட்டு, அந்த அதெல்லாம் நானே பாட ஆரம்பிச்சிடுவேன். அப்போ அந்த மாதிரி ஒரு காலகட்டம் மாறி வர காலகட்டத்தில் அப்புறம் அதுக்கப்புறம் வந்து சினிமா பாடல்களை வந்து உள்வாங்கின உடனே அந்த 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 காலகட்டத்தில் வர பாடல்களை வந்து நான் வந்து அப்படியே கேட்டே, அதாவது படிச்சு இல்லை, கேட்டே அப்படியே திருப்பி பாடக்கூடிய அளவுக்கு எனக்கு அந்த இயற்கை அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்துச்சு. அந்த அடிப்படையில் தான் அப்படி தொடங்கினது. அப்புறம் சரி இந்த இந்த பண்ணுக்கு வந்து நம்ம வரிகள் போட்டால் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அப்போ அந்த திரை இசை மெட்டுக்கு வந்து நானே வரிகளை போட்டு அப்போ அப்படி பாடின பாடல்களும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் வந்து சரி நம்ம சொந்தமாகவே நம்ம வந்து ஒரு பண் அமைச்சு அதற்கு வரிகளை போட்டு நம்ம பாடி பார்க்கலாம் அப்படின்ற ஒரு காலகட்டம் வரும்போது அது கிட்டத்தட்ட ஒரு 25-30 ஆண்டுகளாக அந்த மாதிரி தனித்துவமான என்னுடைய பண் அமைச்சு பாடுற பழக்கம். அதுக்கு முன்னாடி ஒரு 10 ஆண்டுகள் வந்து திரைமெட்டுகள்ல இருந்து நான் என்னுடைய வரிகளை போடுறது அப்படி பழகி.
சிறப்புங்க ஐயா. இந்த திரை இசை பாடல்கள்ல வந்துட்டு நீங்க போட்ட வரிகள் என்னங்க ஐயா? அது எல்லாருக்கும் மிக பிரபலமா இருக்கும்ல, உங்களுடைய சுற்று வட்டாரத்திலேயே உங்களை பாராட்டி இருப்பாங்க.
ஆமா, ஆமா.
அந்த பாடல் ஏதாவது ஒண்ணு
அது கூட ஒரு நல்ல தமிழ் உணர்வு பாடல்.
சொல்லுங்க.
தலைவனை பார்த்தேன், தொண்டனை பார்த்தேன், தமிழனை இன்னும் பார்க்கலையே. இந்த உண்மையை யார்தான் அறிவது? இதை உணர்ந்தால் தமிழினம் உயர்ந்திடும். நடைபிணமாயிருப்பவனெல்லாம் தொண்டனாகி போனானே, நடிகனால கெட்டவனெல்லாம் பைத்தியமாயானானே. நடிகனை பார்த்தேன், தொண்டனை பார்த்தேன், தமிழனை இன்னும் பார்க்கலையே. தாய்மொழி தமிழை வெறுக்காதே, அந்நியன் மொழியை வளர்க்காதே, மீண்டும் இந்த பூமியில் அடிமை தோன்றுமே. தேசியம் என்பது நம் வீடு, செந்தமிழ் காப்பது பண்பாடு, பெற்ற தாயை வெறுப்பது நியாயமில்லையே. நான் சொல்வது உண்மை, அதை நீயும் நம்பினால் நன்மை. தலைவனை பார்த்தேன், தொண்டனை பார்த்தேன், தமிழனை இன்னும் பார்க்கலையே.
அடடா, அருமை. இந்த பண்ணுக்கு ஏத்த மாதிரி அழகான தமிழ் வரிகளையும் வார்த்தைகளையும் நீங்க சேர்த்து பாடுறது ரொம்ப இனிமையா இருக்கு கேட்கறதுக்கே.
ஆமா,
ஐயா, இப்ப 90களுக்கு மேலதான் ஒரு அரசியல் பார்வை கொண்டு உங்களுடைய பாடல்கள் ஆகட்டும், தமிழ் அல்லது பெரியார், அம்பேத்கர் இந்த சிந்தனைகள்லாம் உள்ள வந்திருக்கு.
ஆமா, ஆமா,
இதற்கு உதவியா உங்களுக்கு ஒரு சில நூல்கள் கட்டாயமா இருந்திருக்கும்.
ஆமாங்க.
அந்த மாதிரி எல்லாரும் கட்டாயமா படிக்கக்கூடிய 5 நூல்கள் ஏதாவது இருக்குங்களா ஐயா?
அது எனக்கு வந்து நான் வந்து தொடக்க காலத்துல வந்து இந்த கவிதைகள் மீது ஆர்வம் வந்துட்டு எனக்குனாக்கா, காளிமுத்து ஐயா எழுதின கவிதைகள் நிறைய படிப்பேன். அப்புறம் ஐயா மு. மேத்தா எழுதின நூல்கள் படிப்பேன். அது மாதிரி கலைஞருடைய நூல்கள் கூட நான் படிச்சிருக்கிறேன். அந்த வரிகள் அந்த அந்த நடை வந்து என்னை பாதிச்சுது ரொம்ப. அப்போ அந்த மாதிரி நம்ம வந்து எழுதணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தில் தான் அப்படி என்னுடைய கவிதைகள், என்னுடைய எழுத்துக்களை வந்து நான் வளர்த்துக்கினேன். அதே மாதிரி பழைய பாடல்கள் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அந்த பாடல்களை வந்து நான் அப்படியே நிறைய பாடல்களை எடுத்து பாடி, அப்போ அந்த சிந்தனை எனக்கு வந்ததுனால பொதுவாக வந்து அந்த பழைய படங்களில் எம்ஜிஆர் படங்கள் அல்லது மற்ற நடிகருடைய படங்கள்லாம் வந்து இந்த சமூகம் சார்ந்த செய்திகளை வந்து நிறைய சொல்லுவாங்க. குறிப்பாக எம்ஜிஆர் படத்தில் வந்து பாடல்கள் வந்து அனைத்து பாடல்களுமே அது காதல் பாடலாக இருந்தாலும் அதில் ஒரு சமூக செய்தியை வந்து வைக்கிறத நான் வந்து அப்போவே நான் கவனித்தேன். அந்த மாதிரி என்னுடைய பாடல்களை நான் அமைச்சிக்கணும் தான் இன்னைக்கு வரைக்கும் என்னுடைய பாடல்களை வந்து பெருசாக வந்து காதல் பாடலாக அப்படியெல்லாம் இருக்காது. முழுக்க முழுக்க வந்து 99% வந்து முழுக்க அந்த சமுதாய சிந்தனையை பற்றி தான் இருக்கும் பாடல். அந்த மாதிரி பாடும்போது அப்புறம் அம்பேத்கரை பற்றி, பெரியாரை பற்றி, அயோத்தாசரை பற்றி அந்த மாதிரியெல்லாம் கூட பாட்டு போட்டு நானே பண்ண அமைச்சு பாடியிருக்கிறேன்.
சிறப்பு, சிறப்புங்க ஐயா. தொடக்க காலத்துல மூமேதா, கலைஞர் இவங்களுடைய கவிதைகள்லாம் படிச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்க.
அது உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை அப்படி ஏதாவது நினைவு இருக்கா?
மு. மேத்தா கவிதை வந்து முட்புதரில் நட்பு ஒன்று முளைக்கும் என்று நம்பினேன், முளைத்து வந்த பாம்புகளை வளைத்த போது வெம்பினேன்னு சொல்லிட்டு ஒரு வரி நல்லா இருக்கும். அது மாதிரி நிறைய செருப்பே கதை சொல்ற மாதிரி அவர் வந்து அமைச்சிருப்பாரு.
ம்.
அது மாதிரி வந்து சிம்பு பறவையை சிறகை விரி அப்படின்னு பாவேந்தர் எழுதுன மாதிரி அவர் ஒரு இது பண்ணியிருப்பார். அது மாதிரி அந்த பழைய இது வந்து நான் எழுதுறதுக்கு முன்னாடி படித்து எல்லாமே அது வந்து மறந்துட்டு என்னுடைய படைப்புகளுக்கு நான் இது கொடுக்க ஆரம்பிச்ச உடனே அதெல்லாம் நினைவில் இல்லை.
ம். சரி.
ஆனால் இன்னைக்கு கூட வந்து அதை பார்த்தனாக்கா நான் உடனே படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு.
உறுதியா, உறுதியாங்க ஐயா. ஐயா, அடுத்ததா ஒரு சில தலைவர்களுடைய பெயர் அல்லது tamil சார்ந்த உணர்வுகள் குறித்து சொல்றேங்க ஐயா.
ம்.
அது குறித்து ஒரு 4 4 வரிகள் பாடுங்க ஐயா. முதல்ல தமிழுங்க ஐயா, நீங்க எழுதின பாடல் tamil குறித்து ஏதாவது ஒரு 4 வரி நீங்க எழுதுன.
நான் எழுதின பண்பில் சிறந்தவளே தமிழ்த்தாய் பாரில் உயர்ந்தவளே, அன்பின் திருவுருவே எங்கள் ஆருயிர் பேரமுதே, முல்லை மருதங்களே குறிஞ்சி பாலை நெய்தல்களே, எல்லை இல்லா காதலை சொல்லும் இலக்கிய சோலைகளே, எங்கள் இலக்கிய சோலைகளே.
சிறப்புங்க ஐயா. பெரியார்.
பெரியார் ஒருவர்தான் பெரியார், தந்தை பெரியார் ஒருவர்தான் பெரியார், பெருமைக்கு உரியார் அவர் போல் பிறர் யார், பெருமைக்கு உரியார் அவர் போல் பிறர் யார், பெரியார் ஒருவர்தான் பெரியார். மாட்டை தீண்டுவார் ஆட்டை தீண்டுவார், மனிதனை தீண்ட மறுத்தாரே, நாட்டை உலுக்கினார் பெரியார், அவர் தொண்டன் நரிகளின் வாலை அறுத்தானே. பெரியார் ஒருவர்தான் பெரியார், தந்தை பெரியார் ஒருவர்தான் பெரியார்.
அடடா, சிறப்பு சிறப்பு, அருமைங்கய்யா. சரி, அம்பேத்கருங்கய்யா.
ஆதி தமிழினமே ஆளுமை நாம் பெறவே நாளும் உழைத்தவர்தான் நம் தலைவர் அம்பேத்கார். நாளும் உழைத்தவர்தான் நம் தலைவர் அம்பேத்கார். சட்டம் தந்தவர் அம்பேத்கார், சாதி ஒழித்தவர் அம்பேத்கார். சட்டம் தந்தவர் அம்பேத்கார், சாதி ஒழித்தவர் அம்பேத்கார். அடித்தள மக்களின் அறியாமை, அடித்தள மக்களின் அறியாமை அகற்றியவர் அண்ணல் அம்பேத்கார். சட்டம் தந்தவர் அம்பேத்கார், சாதி ஒழித்தவர் அம்பேத்கார்.
சிறப்பு சிறப்புங்கய்யா, அருமை. இப்ப பாடல்கள் எழுதும் பொழுது tamizh மொழியினுடைய சிறப்பு, தனித்துவம் அப்படின்னு ஏதாவது நீங்க பார்த்திருப்பீங்களாங்க ஐயா?
ஆமா, கண்டிப்பா நான் அதை பார்ப்பேன். என்னுடைய
மொழி குறித்து உங்களுடைய பார்வை.
பாடல்கள்ல முடிஞ்ச வரைக்கும் ஆங்கில சொற்களை வந்து நான் கலந்து எழுத மாட்டேன். அதுல நான் உறுதியா இருக்கிறேன்.
ம்
ஆனா மற்ற இந்த வட சொற்கள்னுவாங்கல்ல, அதெல்லாம் கொஞ்சம் இருக்கலாம். அதை நான் வந்து தவிர்க்க முடியாது.
ம் ம்.
ஏன்னா நம்ம அதையே வந்து tamizh சொல்லுதான்னு நிறைய புலவர்கள் சொல்றாங்க, சில பேர் இல்லைன்றாங்க. ஆனா நம்ம வந்து tamizh, அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து இந்த இஸ்ஸு, அந்த ஷா, அந்த மாதிரி எழுத்துக்களை வந்து பயன்படுத்துகிற மாதிரி பாடல் வந்துன்னா அதை நான் பயன்படுத்த மாட்டேன். அதுக்கு நம்ம எழுத்தையே போட்டு அதை நான் வந்து பாடிடுவேன். அந்த மாதிரி தான்.
இப்படி இருக்கும்பொழுது tamizh மொழியினுடைய சிறப்பு வளமையா நீங்க என்னங்க ஐயா பாக்குறீங்க? ஏன்னா எதுகை மோனை சரியா நீங்க முடிக்கிறீங்க.
ஆமாம்,
எழுதும் பொழுது எந்த அளவுக்கு எளிமையா இருக்கு மற்ற மொழிகளோட ஒப்பிட்டு பார்க்கும்?
ரொம்ப எளிமை. அதாவது இந்த எதுகை மோனையோட எழுதுறது, அதே மாதிரி அந்த சந்தத்தோட எழுதுறது வந்து ரொம்ப தேவை. தேவைனாக்கா அதுதான் வந்து நமக்கு நினைவாற்றலை வந்து ஒரு பாடலை பார்க்காம பாடுறதுக்கு இந்த சந்தம் வந்து ரொம்ப முக்கியமாக நமக்கு வந்து கை கொடுக்குது. அதே மாதிரி இந்த எதுகை மோனைன்றது வந்து ரொம்ப ரொம்ப அந்த நினைவாற்றலுக்கு நம்ம தேட வேணாம், டக்குன்னு அப்படியே பாடலை எடுக்கிறதுக்கு இல்லை சொல்றதுக்கு வந்து ரொம்ப எளிதாகவும் இயல்பாகவும் வந்து அமைஞ்சிடும்.
அமையறது தமிழினுடைய சிறப்பாவே நம்ம சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பா.
சிறப்புங்க.